எல்லாம் வந்தோடனே ஒன்று போதும்.
வீடியோ தான் எடுக்கிறேன். கொடியாட்டம் வேணும்ல. ஓகேம்மா.
போதையின் அழிவின் பாதை. வேகமா சொல்லு சரியா? ஜோஸ் கிடையாது தம்பி, நல்லா சவுண்ட் கேட்கணும். நல்லா நல்லா மிக்ஸ் மிக்ஸ் மிக்ஸ்.
ரெண்டு ரெண்டு பேரா வாமா, இடிச்சுட்டு வராது. இங்க பிரச்சனை இல்லை, அங்க போய் அண்ணா
எல்லாருக்குமே ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம்.
பேச கேட்க மாட்டேங்குதே.
ரொம்ப ஜாலியா இருக்க முடியுது. ஆஹ் ஒரு விஷயம் மனசுல பதிவு பண்ணிக்கோங்க, நம்ம சந்தோஷமா இருக்கிறதுக்கும் டிசிப்ளின்டா இருக்கிறதுக்கும் சம சம்மந்தம் கிடையாது. இல்லையா? சந்தோஷமா இருக்கணும்னா ஏதாவது ஜாலியா டிபேட் இருந்தாதான், ஜாலியா சந்தோஷமா இருந்தாதான் சந்தோஷமா இருக்கிறது அப்படிங்கிறது இது கிடையவே கிடையாது. ஸோ சந்தோஷமா இருக்கிறது எந்த ஒரு தீய
வாமா, யாரு வாங்கினா இங்க வா தம்பி. வடை குடுக்குற இங்க வந்து குடு, இங்க வந்து நில்லு, அங்க நிக்காத. வாங்கினவங்க போய் வெளியில வாமா, வெளியில வாமா, வெளியில போமா, இங்க வா, வெளியில போமா, இப்படியே போமா. இதை கொண்டு டிபார்ட்மெண்ட் வச்சிருமா.
இருக்கிறீங்களோ, யாருக்கு ஒரு முன்மாதிரியா இருக்கிறீங்களோ, யாருக்கு ஒரு ஹீரோவா இருக்கட்டும், ஹீரோயினா இருக்கட்டும், ஒரு ஆக்டர்ஸா இருக்கட்டும், ஒரு செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், யாரை நீங்க அடிக்கடி பாக்குறீங்களோ உங்களுக்கு தெரியாமையே அவங்க தான் உங்களுடைய மனசுல வந்து இன்ஸ்பிரேஷனாவோ உங்களோட வாழ்க்கை முறை கூட அதுக்கேற்ற மாதிரியே மாற ஆரம்பிக்கும். ரைட்டுங்களா? நீங்க வந்து ஒரு நிறைய ஒரு வில்லனிஸ்ட் மூவிஸாவே பாக்குறீங்க, அந்த ரோலை நீங்க ரொம்ப பிடிச்சி பாக்குறீங்க, அப்புறம் ஒரு ஒரு ஹாரர் இதாவே அது உங்களுக்கு தெரியாம என்ன பண்ணும், உங்க சப்கான்சியஸ்ல அந்த விஷயங்கள்லாம் பதிய ஆரம்பிக்கும். அதனால இந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்களை நம்ம எடுத்துக்கிறோம், எந்தெந்த விஷயங்களை நம்ம பேசுறோம், எந்த விஷயங்களை பாக்குறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு காலகட்டம். ஆஹ் இந்த ஒரு இதுல வந்து ஏன்னா நல்லா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க டென்த் படிக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, டென்த்ல மட்டும் நல்ல மார்க் வாங்கிட்டு டுவெல்த்ல ஜாலியா இருக்கலாம்னு சொல்லுவாங்க. டுவெல்த்ல
சொல்லிட்டு போங்க. ஒழிப்போம் ஒழிப்போம் போதையை ஒழிப்போம்.
இல்ல ப்ரோ, இல்ல, போலாம் போலாம்.
போட்டுங்க நித்ரா, நான் ஓடிடுறேன் வீட்டுக்கு. நேரம் சரியில்லை இந்த நித்ரா, போடு போடு போடு, நான் அவ்வளவுதான் கிளம்பிடுவேன். அந்த கூட்டம் போகணும். ஆர்ச் கிட்ட தான் நிக்குது அது. ஆ போயிடுறேன். என்ன அவரு சாந்தகுமார் அப்படி கத்துட்டு வராரு.
புதன்கிழமை அக்கா நாளைக்கு வந்துட்டு அப்படியே இங்க வராம.